பீகாரில் நடக்கும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த விவகாரத்தில் தேர்தல் கமிஷன் மீது காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுலும் குற்றம் சாட்டி வருகிறார். இந்த நிலையில் பீகார் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தவறாக பயன்படுத்தப்படுவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. பின்தங்கிய கருத்து வேறுபாடு கொண்ட சமூக வாக்காளர்களை அமைதியாக அழிக்கவும் பாஜகவுக்கு சாதகமாக மாற்றவும் பயன்படுத்தப்படுகிறது. இது சீர்திருத்தம் பற்றியது அல்ல, விளைவுகளை பற்றியது. உங்களால் எங்களை தோற்கடிக்க முடியவில்லை என்றால் எங்களை நீக்க முயற்சி செய்கிறீர்கள். நெருப்புடன் விளையாட வேண்டாம். ஜனநாயகத்துக்கு ஏற்படும் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் உறுதியுடன் எதிர்ப்போம். நம்மிடம் உள்ள அனைத்து ஜனநாயக ஆயுதங்களையும் பயன்படுத்தி இந்த அநீதிக்கு எதிராக போராடுவோம். அரசியலமைப்பு மீது நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு குடிமகனுக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இது ஒரு மாநிலத்தை பற்றியது மட்டுமல்ல, இது நமது குடியரசின் அடித்தளத்தை பற்றியது. ஜனநாயகம் மக்களுக்கு சொந்தமானது, அது திருடப்படக்கூடாது என்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் பீகாரில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கடுமையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். பீகாரின் சீதாமரி நகரில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், வாக்கு வங்கி அரசியலை காங்கிரஸ் மூத்த தலைவர் rahulgandhi நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். வாக்காளர் பட்டியல் திருத்த பணி புதிதான ஒன்றல்ல. இதை முதல் முறையாக மேற்கொண்டவர் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்பதையும் அவர் நினைவூட்டினார். மேலும் amitshah கூறியதாவது, rahulgandhi இந்த வாக்கு வங்கி அரசியலை நிறுத்த வேண்டும் என்று கூறினார். இந்த வாக்காளர் பட்டியல் சுத்திகரிப்பானது முதல் முறையாக நடப்பதில்லை. உங்கள் கொள்ளு தாத்தா முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான் இதனை தொடங்கி வைத்தார். நீங்கள் தொடர்ந்து தேர்தலில் தோற்றுக் கொண்டிருப்பதால் பீகார் தேர்தலுக்கான காரணங்களை முன்கூட்டியே கூறுகிறீர்கள் என்று அவர் கூறினார். தேர்தல் ஆணையம் வரைவு பட்டியலை வெளியிட்டது. காங்கிரஸ் அல்லது ஆர்ஜேடி ஒரு ஆட்சேபனையும் கூட சமர்ப்பிக்கவில்லை. அப்படியானால் நீங்கள் யாரை பாதுகாக்கிறீர்கள்? வங்காளதேசத்தில் இருந்து வந்து பீகார் இளைஞர்களின் வேலைகளை பறிப்பவர்களையா என்றார். ஆர்ஜேடி தலைவர் லாலு பிரசாத்தை குறிவைத்து, லாலுவும் அவரது கட்சியும் ஊடுருவியவர்களின் வாக்குகளை விரும்பினால் பீகார் மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள் என்று கூறினார். வாக்காளர் பட்டியலில் இருந்து ஊடுருவியவர்கள் நீக்கப்படுவார்கள் என்று amitshah சபதம் செய்தார். காங்கிரஸ் ஆட்சியின் போது தேசிய பாதுகாப்பை புறக்கணித்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் ஆட்சியில் குண்டுவெடிப்புகள் நடக்கும், பயங்கரவாதிகள் பாகிஸ்தானுக்கு தப்பிச் செல்வார்கள், அவர்களை கேள்வி கேட்க யாரும் துணியவில்லை. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்தபோது உரி தாக்குதலுக்கு பிறகு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு ஒரு ஏர் ஸ்ட்ரைக் மற்றும் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நாங்கள் ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கி பாகிஸ்தான் எல்லைக்குள் பயங்கரவாதிகளை அகற்றினோம் என்றார். பீகாரில் நீண்ட காலமாக நீடித்த ஆர்ஜேடி கட்சியையும் அவர் தாக்கினார். தேஜஸ்வி யாதவ்ஜி, உங்கள் தந்தையும் தாயும் பல ஆண்டுகளாக பீகாரை ஆண்டனர். குண்டர்கள், கடத்தல் மற்றும் மாஃபியாக்களை வளர்ப்பதை தவிர மிதிலாஞ்சல் வளர்ச்சிக்கு என்ன செய்தார்கள்? நீங்கள் என்னிடம் கணக்கு கேட்கிறீர்கள். நான் மோடி சார்பாக முழு கணக்குடன் வந்துள்ளேன். நான் பனியாவின் மகன்.
ஒவ்வொரு பைசாவிற்கும் கணக்குடன் வந்துள்ளேன் என்று amitshah மேலும் கூறினார். சாலைகள், பாலங்கள், ரயில் நீர்ப்பாசனம், வெள்ள மேலாண்மை உள்ளிட்ட பல உள்கட்டமைப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை பட்டியலிட்ட amitshah, மோடியின் கடைசி ஆறு பயணங்களில் என்டிஏ அரசு பீகாருக்கு ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் கோடிக்கும் அதிகமாக வழங்கியுள்ளது என்றார். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக இன்று செய்யப்பட்ட மிக முக்கியமான வேலை பிரம்மாண்டமான ஜானகி கோயிலுக்கு அடிக்கல் நாட்டியது என்று அவர் கூறினார். கோயிலின் அடிக்கல் நாட்டு விழா மாநிலத்தின் மத சுற்றுலாவுக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கும் என்று அழைப்பு விடுத்தார். இந்தியா நேபாள எல்லையில் சீதாமர்ஹி நகரில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கோயிலின் மறு வடிவமைப்புக்கு நூற்றுக்கணக்கான கோடிகளை ஒதுக்கியதற்காக முதலமைச்சர் நிதிஷ்குமாரையும் அவர் பாராட்டினார். அயோத்தியின் ராமர் கோயிலின் அளவை பின்பற்றி அறுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பிரம்மாண்டமான கோயில் வளாகம் அமைக்கப்படும். இந்த திட்டம் பதினோரு மாதங்களில் நிறைவடையும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிதிஷ் மற்றும் பல அமைச்சரவை சகாக்கள் amitshahவுடன் வியாழக்கிழமை நடைபெறும் விழாவில் கலந்து கொள்வார்கள். இந்த கோயில் திட்டம் ராமாயண சர்க்கியூட்டின் ஒரு பகுதியாகும். இது மத சுற்றுலா மற்றும் புனித யாத்திரை பாதைகளை எளிதாக்க அயோத்தி, சீதாமர்கி மற்றும் நேபாளத்தில் உள்ள ஜானக்பூர் ஆகியவற்றை இணைக்கும் ஒரு பெரிய முன்முயற்சியாகும். ஜூலை ஒன்று அன்று கோயில் வளாகத்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்காக ரூபாய் எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு கோடியை பீகார் அமைச்சரவை அனுமதித்தது. இதில் தற்போதுள்ள கோயிலையும் அதன் சுற்றுப்புறங்களையும் புதுப்பிக்க ரூபாய் நூற்றி முப்பத்தி ஏழு கோடியையும், சுற்றுலா தொடர்பான உள்கட்டமைப்புக்கு ரூபாய் எழுநூற்றி இருபத்தி எட்டு கோடியும், பத்தாண்டு கால விரிவான பராமரிப்புக்கு ரூபாய் பதினாறு கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது.